ஒரு croton நான் ஒரு இடத்துல எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி மழைக்கு நான் நட்டு வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது croton இருந்தால் நீங்கள் இப்போ நட்டு வைங்க, சூப்பராக வரும். பாருங்கள், இதுக்கு இலை எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி தான் இதோட இலையும் இருக்கும். இது நிழலில் இருந்ததுனால இலை இப்படி இருக்குது. இதோ இது கொஞ்சம் நீட்டமாக இருக்குது, இது கொஞ்சம் அகலமாக சூப்பராக இருக்கும். ஏற்கனவே என்னோடய கார்டனில் இருந்திருக்கு. நான் இதை பார்த்ததும் ரெண்டு கிளை இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன், நட போகிறேன். நீங்கள் எப்போதும் இந்த செடி செலக்ட் பண்ணும்போது இந்த நுனியில் இலைகள் இப்படி இருந் இருந் இப்படியே நட்டிங்கன்னா சூப்பராக வளர்ந்து வரும். இலையோடு உள்ள பிரான்ச் நீங்கள் எப்போதும் நட்டு வைங்க croton. இந்த தண்டு பகுதி நட்டால் கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ பாருங்கள், இது டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு சரியாக இது நல்லா வளர்ந்து வரும். வாங்க நடலாம். தலைவை இருந்து இதுக்குள்ளே இது ஒன்றே ஒன்று இதில் நட்டு வைக்கிறேன். ஒரு நட்டு வைக்கிறேன், சூப்பராக வரும் மழைக்கு. இது ஒரு சின்ன ஸ்டெம்மு தான், இதையும் நான் இதில் நட்டு வைக்கிறேன். அதுலேருந்தும் உங்களுக்கு வரும். இதோட இதோட ரிசல்ட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இதில் இருக்கிறத நான் பிடுங்கி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.